அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா அஸ்தகிரீஸ்வரர் குடைவரை கோயிலில் இருக்கோம். இது எங்கே இருக்குன்னா மதுரையிலிருந்து சிவகங்கை செல்லும் பாதையில் வரிச்சியூர் அருகே குன்னத்தூர் மலையில் ரெண்டு குடைவரை கோயில்கள் இருக்குது. கிழக்கில் ஒரு குடைவரை கோயில், மேற்கில் ஒரு குடைவரை கோயில். ஸோ இது மேற்கில் இருக்கக்கூடிய குடைவரை கோயில் அஸ்தகிரீஸ்வரர் குடைவரை கோயில். ஏன் இது அஸ்தகிரீஸ்வரர் குடைவரை கோயில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க அப்படின்னா, சூரியன் மறைகிற மேற்கு திசையை நோக்கி அமைந்திருக்கிற காரணத்தால் இதை வந்து அஸ்தகிரீஸ்வரர் குடைவரை கோயில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கருவறையும் ஒரு முன் மண்டபமும் இருக்குது. கருவறையில் ஒரு சிவலிங்கம் இருக்குது. அந்த சிவலிங்கம் வந்து சதுர ஆவுடையார் மீது பொருந்திய லிங்கம், சிவலிங்க திருமேனியாக வந்து காட்சியளித்து கொண்டிருக்கிறது இந்த குடைவரை கோயிலில். இப்போ இந்த கருவறையை ஒட்டி வந்து ரெண்டு பக்கமும் வந்து எந்த கோட்டமும் இல்லை, எந்த உருவங்களும் இல்லை. ஸோ அது வந்து இயல்பாக இருக்கக்கூடிய நிலையில் இருக்குது. இந்த குடைவரை கோயில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதனுடைய தூண்கள் வந்து எளிமையான தூண்களாக வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இதில் வந்து போதிகை இருக்குது, உத்தரம் இருக்குது, வாஜனம் இருக்குது, இதுதான் கபோதம். ஸோ இந்த வடிவமைப்பில் வந்து இதனுடைய தூண்கள் வந்து வடிவமைச்சு இருக்காங்க. இது வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கருவறையில் வந்து தாய்ப்பாறையிலேயே செதுக்கப்பட்ட சிவலிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. தாய்ப்பாறையிலேயே செதுக்கப்பட்ட சிவலிங்கம் அப்படின்னா என்ன அப்படின்னா, வெளியிலேருந்து எந்த ஒரு பொருளையும் கொண்டு வராமல் அந்த குடைவரை கோயிலுக்கு உள்ளில் இருக்கக்கூடிய அந்த பாறையை குடைந்து செதுக்கப்பட்ட காரணத்தினால் அது வந்து தாய்ப்பாறையிலே செதுக்கப்பட்ட சிவலிங்கம் சொல்கிறாங்க. அது சதுர ஆவுடையார் மீது பொருந்திய லிங்கம் சிவலிங்க திருமணியாக காட்சியளித்து கொண்டிருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ சிவலிங்கம் அப்படின்றது வந்து தாய்ப்பாறையில் செதுக்கப்பட்டது. ஸோ இதை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து கிபி 7ஆம் நூற்றாண்டை சார்ந்த குடைவரை கோயில், 1300 வருடங்களுக்கு முற்பட்டது. முற்கால பாண்டியர்களால் கட்டப்பட்ட குடைவரை கோயில் இந்த குடைவரை கோயில். இந்த குடைவரை கோயிலுடைய முன்பக்கத்தில் வந்து ஒரு நந்தி சிலை இருக்குது. இது பின்னாடி வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ பாண்டியர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பாண்டியர்கள் வந்து பல்வேறு சிறப்பை வந்து அவர்கள் வந்து பெற்றிருக்கார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இதில் சில விஷயங்கள் நம்ம வந்து பாண்டியர்களை பற்றி வந்து இந்த இடத்துல வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஆரிய படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த ஆரிய படை அப்படின்னு என்ன அப்படின்னா, சங்க காலத்தில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் வந்து மன்னன் இல்லாமல் சுதந்திரமாக இயங்கக்கூடிய ஒரு கூட்டம் இருந்தது. அந்த கூட்டம் என்ன கூட்டம் அப்படின்னா, அவங்க வந்து சுதந்திரமாக இயங்குவாங்க. அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட தலைவர்ன்றவங்க வந்து இருக்க மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, போர் செய்வதையே தொழிலாக கொண்டவர்கள். போர் செய்வதையே தொழிலாக கொண்டவர்கள் அப்படின்னு யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா அவங்கள வந்து யௌத்தேய கணத்தார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது இவங்கள தான் சங்க இலக்கியங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா ஆரிய படை அப்படின்னு வந்து சொல்லுது. ஸோ இந்த யௌத்தேய கணத்தார் வந்து தமிழ்நாட்டின் மீது வந்து படையெடுத்து வராங்க. எங்கே படையெடுத்து வராங்க அப்படின்னா, பாண்டிய நாட்டின் தலைநகரான மதுரையின் மீது படையெடுத்து வரும்போது பாண்டிய நெடுஞ்செழியன் அவர்களை வந்து போரிட்டு வெற்றி பெற்றான். இந்த காரணத்தால பாண்டிய நெடுஞ்செழியனுக்கு வந்து ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படின்னு வந்து ஒரு சிறப்பு பேர் வந்து அவனுக்கு வந்து ஏற்பட்டது. ஸோ அந்த ஆரிய படை வந்து என்னன்னு சொல்றாங்கன்னா, சங்க இலக்கியங்கள் வந்து யௌத்தேய கணம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரி, இந்த யௌத்தேய கணத்தை வந்து ஆயுத ஜீவி சத்திரியர்களான யௌத்தேய கணத்தார் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, வட இந்தியாவில் சுதந்திரமாக இயங்கக்கூடிய ஒரு இயக்கம் இருந்தது. அந்த இயக்கத்திற்கு பேர் வந்து யௌத்தேய கணம். அவங்க வந்து ஆயுத ஜீவி சத்திரிய கணம். அவங்க தங்களுக்குன்னு ஒரு தலைவரை ஏற்படுத்தி கொள்ளாதவர்கள் அப்படின்னு தெரிஞ்சது. இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லணும்னா, அவங்களுக்கு வந்து அரசர்களுக்கு கீழே வந்து அவங்க வந்து இயங்க மாட்டாங்க. ஆனால் தங்களுக்குன்னு ஒன்று தலைவரை வச்சிருப்பாங்க. ஆனால் வந்து அவங்கள கட்டுப்படுத்தக்கூடிய நிலையில் இல்லாமல் அவங்கள வந்து வழிநடத்தக்கூடிய நிலையில தான் அந்த தலைவரை வந்து வச்சிருப்பாங்க. இது மட்டும் இல்லை, அவங்க வந்து வெள்ளிக்காசு செப்பு காசு ரெண்டு காசுகளை வந்து பயன்படுத்தினாங்க. அந்த காசுல வந்து பிராமி எழுத்துக்களை வந்து பயன்படுத்தினாங்க. அந்த காசுல நல்லா பார்த்தோம் அப்படின்னா யௌத்தேய கணத்திற்கு வெற்றி அப்படின்ற அந்த வாசகம் பொறிச்ச இதை வந்து அவங்க வந்து பயன்படுத்தினாங்க. அந்த யௌத்தேய கணத்தார், ஆயுத ஜீவி சத்திரியர்களான யௌத்தேய கணத்தார் அப்படின்னு வந்து அவங்கள வந்து சொல்லலாம். இன்னொரு விஷயம், இந்த ஆயுதஜீவி சத்திரிய கணத்தார் வந்து அடிக்கடி வந்து தமிழ்நாட்டின் மீது படையெடுத்து வந்தாங்க. அப்படி வந்து தமிழ்நாட்டின் மீது படையெடுத்து வரும்போது தமிழ்நாட்டில் சில மாற்றங்கள் ஏற்பட்டது. எது அப்படின்னா, சமயத்தில் வந்து சில மாற்றங்கள் வந்து ஏற்பட்டது. எப்படி ஏற்பட்டது அப்படின்னா வந்து நம்ம வந்து தமிழர்கள் வந்து ஆதி காலத்திலிருந்து முருகன் அப்படின்ற ஒரு கடவுளை வந்து நம்ம வந்து கும்பிட்டுட்டு இருந்தோம். அந்த முருகன் வந்து தொன்று தொட்டு வணங்கி நம்ம வணங்கி கொண்டு வரக்கூடிய ஒரு தெய்வம் வந்து முருகன். இவங்க வந்து ஆயுதஜீவி சத்திரங்கள யௌத்தய கணத்தார் வந்து போர் தொழிலையே கொண்டவர்களால் அவர்கள் போர் தெய்வம் சொல்லி ஒன்று வணங்கினாங்க. என்ன வணங்கினாங்கன்னா, கந்தன், கார்த்திகேயன், சண்முகம், சுப்பிரமணியன் இந்த 4 கடவுள்களை வந்து அவங்க வந்து போர் தொழிலை கொண்ட தெய்வமாக வணங்கினார்கள். அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அடிக்கடி போர் செஞ்ச காரணத்து தமிழ்நாட்டுக்கு வந்த காரணத்தால் தமிழர்களுக்கும் அவர்களுக்கும் ஒரு கலப்பு ஏற்பட்டுச்சு. அப்போ என்ன ஆயிடுது அப்படின்னா, முருகனோட சேர்ந்து இந்த எல்லா கடவுளும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. கந்தன், கார்த்திகேயன், சண்முகம், சுப்பிரமணியன் அஞ்சும் சேர்ந்து முருகன் தான் கந்தன், கார்த்திகேயன், சண்முகம், சுப்பிரமணியன் என்ற ஒரு நிலை வந்து ஏற்பட்டு விட்டது. ஸோ முருகன்றது தான் நம்ம வணங்கக்கூடிய கடவுள். அதில் வந்து கந்தன், கார்த்திகேயன், சண்முகம், சுப்பிரமணியன் அப்படின்றது ஒரு தனிப்பட்ட கடவுள் அப்படின்றது வந்து நமக்கு தெரியாமல் அதுடன் இணைக்கப்பட்டு விட்டது. இதை தவிர்த்து என்னன்னா புராண கதைகளும் அதில் வந்து சேர்த்துட்டாங்க. இது எந்த ஒரு நிலை ஏற்படுத்துது அப்படின்னா, வடநாட்டிலிருந்து வைதிக மதம் என்று சொல்லக்கூடிய பிராமணிய மதம் வந்து தமிழ்நாட்டுக்கு வருது. அப்படி வரும்போது திராவிட மதத்தோட கலப்பு ஏற்பட்டு இந்து மதம்ன்றது உருவாகும் போது திராவிட மதம் வந்து என்னன்னா சிவனை வழிபடுது. அப்போ அவங்க ஆரிய மதத்திலேருந்து வந்த ருத்ரனை வந்து சிவனுடைய ஒரு அவதாரமாக அதனை மாற்றி அமைத்து சிவனும் ருத்ரனும் வந்து ஒரே கடவுள் என்ற ஒரு நிலையில கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி திராவிட மதம் வந்து திருமாலை வணங்கிட்டு இருந்தது. திருமாலை வணங்கும் போது அங்கேருந்து வந்த ஆரிய கலப்பில் விஷ்ணு அப்படின்ற மதத்தை சேர்த்து திருமாலுடைய இன்னொரு பேர் விஷ்ணு, அவருடைய அவதாரம் விஷ்ணுன்ற ஒரு நிலைக்கு கொண்டு வந்துட்டாங்க. இதே நிலைதான் ஆயுத ஜீவி சத்திரியர்களான யௌத்தைய கணத்தார் வந்து தமிழ்நாட்டினோட இனக்கலப்பு ஏற்பட்ட காரணத்தால் முருகன் என்று நாம் கும்பிட்டு வந்த தெய்வத்தில் வந்து கந்தன், கார்த்திகேயன், சண்முகம், சுப்பிரமணியம் எல்லாம் ஒரே கடவுளாக மாறிடுச்சு. அதனால் நம்ம வந்து எல்லாமே ஒரே கடவுள் என்ற ஒரு நிலைக்கு வந்துவிட்டோம். எது எப்படி இருந்தாலும் பாண்டியர்களால் ஆரிய படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் என்ற சிறப்பு பெற்று இத்தகைய ஆயுத ஜீவி சத்திரியர்களான யௌத்தைய கணத்தாரை வந்து போரிட்டு வெற்றி பெற்றவன் பாண்டியன் நெடுஞ்செழியன். ஸோ அவன் பாண்டியன் நெடுஞ்செழியன் வெற்றி பெற்று அந்த ஆரிய படை என்னன்றது இந்த நாட்டுக்கு வந்து வெளிப்படுத்தும் விதத்தில் அந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் இருந்தான். ஸோ இதுதான் ஆரிய படைன்ற அந்த வார்த்தைக்கு அர்த்தம். அந்த ஆரிய படையை வெற்றி பெற்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் என்பதற்கான அந்த பட்டத்துக்கான அர்த்தம் அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சேர சோழ பாண்டியர்கள் வந்து சிறப்பிடம் பெற்றார்கள் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் வந்து வரலாற்றில் பாண்டியர்கள் உயர்ந்த நிலையில் இருந்தாலும் சமுதாயத்தில் வந்து பாண்டியர்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையும் அந்தஸ்தும் அதிகாரத்தையும் வந்து கொடுக்கறதே இல்லை. எப்போ பார்த்தாலும் வந்து சோழர்கள் வந்து உயர்ந்தவர்கள், சோழர்கள் வந்து கட்டின கோயில்கள் சொல்லிட்டு பெரும்பாலும் வந்து ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில், ராஜேந்திர சோழன் கட்டிய கோயில்கள் அப்படின்னு. ஆனால் இவைகள் அனைத்துமே வந்து காலத்தால் அழிந்து போகக்கூடிய கோயில்கள். ஆனால் பாண்டியர்கள் வந்து சங்கம் வைத்து தமிழை வளர்த்தவர்கள். ஆனால் தமிழ் வந்து என்றுமே அழியாத அந்த தமிழை கட்டி காத்த பெருமை யாருக்கு இருக்கு அப்படின்னா பாண்டியர்களுக்கு இருக்கு. ஸோ சேர சோழ பாண்டியர் மூவேந்தர்களில் பாண்டியர்கள் உயர்ந்தவர்கள் என்பதை வந்து நம்ம மனசுல நிறுத்துவோம். இந்த அஸ்தகிரீஸ்வரர் இருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்குவோம், அவருடைய அருளை பெறுவோம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.